ஆமா, அண்ணாமலையே ஒரு பேச பே பேசப்படக்கூடிய ஒரு பொருள் தானே. என்ன அவரு ஏன்னா அவர் நிறைய பேசுறாரு, அதனால அவரை பற்றி பேசாம இருக்க முடியாது. அடுத்து இப்போ அவர் கட்சி தலைவராக இல்லை அப்படின்னாலும் அந்த பாஜக தொண்டர்கள் மனசுல இருந்து அவரு இன்னும் வெளியில வரல, அவர் இன்னும் தொடர்ந்து தலைவராகத்தான் நீடிக்கிறாரு. அடுத்து இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிச்சிங்களா? அந்த மேடையில முன் வரிசையில அமித்ஷா கூட உட்கார்ந்திருந்த அந்த பாஜக தலைவர்கள் எல்லாரையும் நீங்க பார்த்து <clears throat> பாருங்க, எல்லாரும் தோல்ல அந்த பாஜக துண்டு போட்டிருப்பாங்க, நயினார் நாகேந்திரன் தவிர.
ம். ம். ம்.
நை நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு அதிமுக தொண்டர் மாதிரி வெள்ளைச்சட்டை வெள்ளை வேட்டியில இருப்பார்.
தோரணம். ம்.
மற்றவங்க எல்லாரும் அது முன் வரிசையில இருந்தாங்க. பின்ன பின் வரிசையில ரெண்டு மூணு பேர் அந்த துண்டு இல்லாமல் இருந்ததை பார்க்க முடிஞ்சது.
ம்.
ஆனா இதுல முன் வரிசையில இருந்தவங்கள இவர் மட்டும்தான். It it's so striking, too obvious. அது ஒரு ஒரு அதிமுக தொண்டர் மாதிரி, அதிமுக தலைவர் மாதிரி வெள் வெள்ளை சட்டை வெள்ளை இதுல இருந்தாரு.
வெள்ள
அந்த காவி இல்லை, பொட்டு வச்சிருந்தாரு.
ம்.
அந்த பொட்டு இப்போதான் எல்லாருமே வச்சுக்கிறாங்களே அந்த, அதனால அந்த இதுல பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியுது, நயினார் நாகேந்திரன் தலைவர், பாஜகவுக்கு தலைவர் ஆயிட்டாரு. இருந்தாலும் அவர் ஒரு முன்னாள் அதிமுக காரர் அப்படின்ற அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அதுல இருந்து முழுசா வெளி வரல.
அப்படிங்களா?
அல்லது இப்படி சொல்லலாம், அவரு இன்னும் முழுமையாக பாஜக அந்த கல்ச்சர் இருக்கு பாத்தீங்களா, பாஜக கல்ச்சர், அந்த பாஜகவிற்கே உரிய அந்த பண்பாட்டுல இன்னும் முழுசா அவரு தன்னை தன்னை ஈடுபடுத்திக்கிறல, ஃபுல்லா அதுல இன்வால்வ் ஆயிக்கிறல, தன்வயப்படுத்திக்கிறல.
ம். ஈடுபடுத்திக்கலையா? படுத்திக்கல. ம்.
அடுத்து இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிச்சிருந்திருக்கணும். அதுல அந்த எல்முருகன் அவரு இன்னும் ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ராவா போய் பாஜக தொப்பியும் வச்சிருக்கிறார், ஆர்எஸ்எஸ் தொப்பியும் வச்சிருப்பாரு.
ம். ம்.
அவர் மட்டும் தொப்பி வச்சிருக்கிறாரு, துண்டும் போட்டிருக்கிறாரு, தொப்பியும் வச்சுக்கிறாரு.
தொப்பியும் போட்டுக்கிறாரு.
அப்படின்னா முருகன் வந்து மத்திய அமைச்சரா இருக்கிறாரு. அவரு ஒரு ஒரு ஸ்டெப்பு மற்ற பாஜக காரவங்களை விட ஆர்எஸ்எஸ் காரவங்களை விட இன்னும் அதிகமா போய் தன்னை ஒரு தீவிர பாஜக காரராகவும் தீவிர ஆர்எஸ்எஸ் காரராகவும் காட்டிக்கிறாரு.
பாஜக காட்டி.
இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த மேடையில நம்ம பார்க்க முடியுது. அதனால அண்ணாமலைக்கு கிடைத்த அந்த வரவேற்பு அப்படின்றது புரிஞ்சு கொள்ளக்கூடியதுதான். He deserves it.